சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதை நான் அல்லேலூயா. கர்த்தர் உங்களை அப்படியே ஆசீர்வதிப்பாராக. நீதிமானை நீதிமானின் சந்ததியைப் போல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மகா நீதிபரராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் சந்ததியாரான நம்மை கர்த்தர் அப்படியே ஆசீர்வதிப்பாராக. நீதிமானின் சந்ததி கைவிடப்படுவதில்லை. இயேசு கிறிஸ்துதான் அந்த மகா நீதிமான். அவருடைய சந்ததி கைவிடப்படுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதே இல்லை. சந்ததி கைவிடப்படுவதில்லை. ஆமென், ஆமென். நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை. அவர் உன்னை மறக்க மாட்டார். ஆண்டவரை நேசிப்போம், அவரை நம்பிக்கையாக இருப்போம், அவரை உறுதியாய் பற்றிக் கொள்வோம். அவருக்கு பிரியமானது என்ன என்று அறிந்து பிரியமானது நம்முடைய வாழ்க்கையில செய்வோம். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாய் பாக்கியவான்களாய் வாழ்ந்து ஆண்டவருக்கு மகிமையாக புகழ்ச்சியாக வாழ்ந்து ஆண்டவர் வரும்போது வெட்கப்படாதவர்களாய் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே என்று அவர் அழைக்கிற சத்தத்துக்கு பங்காளிகளாய் மாறுவோம். வருகைக்கு ஆயத்தப்படுவோம். கர்த்தர் நம் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். ஜெபிப்போம். எங்கள் நல்ல ஆண்டவரே, அன்பின் பரலோக பிதாவே, எங்கள் ஆத்ம மணவாளனே, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று சொல்லி ஜபிக்கிறதிலே உண்மை, வேதவாசிப்பிலே உண்மை, கொடுக்கிறதிலே உண்மை, குறைகளை அறிக்கையிடுகிறதிலே உண்மை, ஹல்லேலூயா, நற்கிரியையிலே உண்மை, எல்லாவற்றிலும் நாங்கள் உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர். ஆண்டவருக்காய் கொடுக்கிறதிலும் நாம் உண்மையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீரப்பா. உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று எழுதியிருக்கிறபடி கர்த்தருக்கு சித்தமானால் அடுத்த நாளில் தொடர்ந்து இந்த செய்தியை கொடுப்பதின் ஆசீர்வாதம் எப்படி மக்களோடு நீர் இடைப்பட்டீர், கொடுத்த போது நீர் எப்படி இடைப்பட்டீர், எப்படி ஆசீர்வதித்தீர், நாங்கள் எப்படி உமக்காக கொடுக்க வேண்டும், உம்மிடத்திலிருந்து வாங்குறதை நாங்கள் எப்படி உமக்கு கொடுத்து நாங்கள் உமக்கு பிரியமானவர்களாக விளங்க வேண்டும் என்பதை நாங்கள் தெளிவாய் சிந்தித்து அறிந்து அதற்கேற்றபடி நடந்து உம்மால் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களாய் வாழ எங்கள் யாவருக்கும் உதவி செய்யும். வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள் யாவரையும் ஆசீர்வதி, வந்திருக்கிற யாவரையும் ஆசீர்வதியும். ஒரு நபர்களுடைய ஆசீர்வாதத்துக்கு புறம்பானவர்களாய் மாறக்கூடாதுப்பா. எல்லாரையும் கிருபையினாலும் இரக்கங்கள்னாலும் முடிசூட்டும். ஹல்லேலூயா. எல்லாரும் ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆண்டவர் எல்லாரையும் ஆசீர்வதி. துதிக்கிறதுல, ஆண்டவரை துதிக்கிறதுல நிறைவா இருக்க, ஆண்டவரே உண்மையுள்ளவர்களா இருக்க எங்களை செய்யும் பெரிய காரியங்களை செய்யும்பா. சம்பூர்ண ஆசீர்வாதத்தை கொடும். எல்லா நிறைவோடு, சந்தோஷத்தோடு, சமாதானத்தோடு கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை செய்து உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்பட எல்லாரையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த கரம் பிடித்தவர்களை சரியான பாதையில் நடத்தி ஆசீர்வதி, சகல தீமைக்கு விலக்கி காத்துக்கொள்ளும். உம்முடைய வருகை தாமதிக்குமானால் மறுபடியும் நாங்கள் சந்திக்கும் அளவும் எல்லாரையும் உம்முடைய செட்டை நிழலிலே மறைத்து போகிற வருகிற இடங்களிலே, வாகனங்களில் ஏறி இறங்குகிற இடங்களிலே, வாகனங்களை யாத்திரை செய்கிற இடங்களிலே, ஹல்லேலூயா, கடினமாய் வேலை செய்கிற வேலை ஸ்தலங்களிலே, ஹல்லேலூயா, எல்லா இடங்களிலும், ஆபத்தான இடங்களில் வேலை செய்கிற இடங்களிலே இந்த பிள்ளைகளை எல்லாம் கண்மணி போல காத்துக்கொள்ளும். எல்லாரையும் ஆசீர்வதி, சம்பூர்ண பலனை கொடும், பூர்ண சமாதானத்திலும் சந்தோஷத்திலும் நடத்தும், ஆவிக்குரிய நிறைவிலே நடத்தும். பரிசுத்த ஆவியானவர்களை நிரப்பி எப்பொழுதும் ஹல்லேலூயா சந்தோஷமாக இருக்க அவருடைய கிருபையுடன் யாவரை ஆசீர்வதி, வருகைக்காக ஆயத்தப்படுத்தும். இயேசு கிறிஸ்து என்னும் உம்முடைய மகா பரிசுத்தமான நாமத்தில் தாழ்மையோடு ஜெபத்தை எடுக்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.